கண்ணதாசனுடைய அண்ணன் மகன்தான் பஞ்சு அருணாச்சலம். அந்த பஞ்சு அருணாச்சலத்தினுடைய குழந்தை. அதன் மீது கண்ணதாசனுக்கு மிகுந்த அன்பு உண்டு. ஒரு முறை பஞ்சு அருணாச்சலம் வீட்டிற்கு போகிறார். குழந்தை தொட்டிலில் படுத்து உறங்குகிறது. உடனே தாத்தா வந்து விட்டார் என்று எழுப்ப போகிற பொழுது அவர் சொல்கிறார், வேண்டாம், தூங்குகிற குழந்தையை எழுப்பக்கூடாது, நான் இன்னொரு முறை வந்து பார்க்கிறேன் சொல்லிவிட்டு வந்து விடுகிறார். தூக்கத்தை பார்த்து விட்டு எழுப்ப வேண்டாம் என்று சொல்லி வந்தார் அல்லவா, அப்பொழுது எழுதுகிறார், avanai ezhuppadheer, அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும், இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடிவிழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள்தான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண் ஒருத்தி நாயகியாய் வருவாளோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்று அலையும் நிலை வருமோ, என்ன வருமென்று இப்போது யார் அறிவார், avanai ezhuppadheer, அப்படியே தூங்கட்டும். நண்பர்களே, இந்த பாடல் குமுதத்தில் வந்து ஒரு ஆறு வாரம் கூட ஆகவில்லை, இந்த குழந்தை உண்மையிலேயே இறந்து விட்டது. அதற்கு பிறகு அவன் எழுதிய கவிதை அதுதான் தன்னுணர்ச்சி பாடலின் உச்சம். அவன் எழுதுகிறான், வார்த்தைகளை பார்க்க வேண்டும். முத்துமணி பல்லக்கு, முத்துமணி பல்லக்கு, முளைத்தெழுந்த சிறு கீரை, தத்தும் கிளி, தேவதாறு உதிர்த்த இலை, கொத்து மலர் ஒன்றாய் கூடிச் சமைத்த முகம், பத்து மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான், மைகலையா கண்மீது மணிபதித்த சிப்பி எனச் செல்வன் இமைமூடி செல்வன் உறங்குகிறான், பூமியை விட்டு போவதுதான் சுகமென்றோ சாமி கொடுத்த மகன் தனை மறந்து தூங்குகிறான், avanai ezhuppadheer அப்படியே தூங்கட்டும் என்றே நான் எழுதியதன் ஈரம் உலரவில்லை, ஏழு நாள் ஆகும் முன்னே இளங்கன்று தூங்கிவிட்டான். அறம் பாடிவிட்டேனோ அறியேன், சிறுகுருவி திறம் பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். எதிரே அந்த பெண்மணி விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தார். இந்த கவிதையை நான் சொல்லுகிற பொழுது கூட்டம் முடிந்தது. பஞ்சு அருணாச்சலமும் சிதம்பரத்தின் அண்ணன் லக்ஷ்மணனும் என் கையை பிடித்து அழைத்து கொண்டு போய் அந்த அம்மையாரிடம் நிறுத்தினார்கள். பஞ்சு அருணாச்சலம் சொன்னார், ஐயா, இவள்தான் என் மனைவி.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே குழந்தையை பறிகொடுத்தவள். அந்த குழந்தைக்காக எழுதியதுதான் கண்ணதாசனுடைய இந்த ரெண்டு கவிதையும். இப்பொழுது நீங்கள் தழும்பாய் கிடந்த அவளுடைய காயத்தை நீங்கள் கீறி விட்டு விட்டீர்கள். அதனால் தாள முடியாமல் அவள் அழுகிறாள் என்று.